பாராளுமன்றத்துல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. இதை எதிர்த்து திமுகவும் பேசுறாங்க.
என்னமோ
பெரியாரை மீண்டும் மீண்டும் ஏன் இந்த மாதிரி?
பெருமைக்குரிய விஷயத்தை எவனோ இழிவுபடுத்துற மாதிரி பேசுறீங்க. சாக்கடைனா நாரத்தாங்க செய்யும். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்க கேட்கிறோம்ல, ஏய் இருமொழி கொள்கை இங்க வந்து கீச்சிட்டீங்க, இப்போ வந்து முன்மொழி கொள்கை நீங்க எதிர்ப்பா அப்படி அங்க கேட்கிறோம். முதல்ல என் புள்ள தமிழ் படிக்கணையா, என் புள்ள முதல்ல எல்லாருக்குமான லிங்க் லாங்குவேஜ் இங்கிலீஷை படிக்கட்டும் அப்படின்னு நான் சொல்றேன்ல. ஒரு ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் கத்துக்கிட்டோம், முழுமையா தமிழ் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றோம்ல. இன்னைக்கு 10வது படிக்கிற பையன்கிட்ட இல்ல ஒரு 8வது படிக்கிற பையன்கிட்ட ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்து தங்கு தடை இல்லாம தமிழ்ல படுறா அப்படின்னு நான் படிச்சிருவானே? முதல்ல அரசு பள்ளியை ஒழுங்கா நடத்த தெரியுதா? இப்ப நாங்களாம் வந்து அரசு பள்ளியில படிச்சோம். நாங்க படிக்கிற போது மாணவர்கள் எப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி இருக்கான்? எல்லாரும் புள்ளைங்க மாறி நிக்கிறான். கூட்டுக்குன்னு
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த நிலை இருக்குன்னு சொல்றீங்களா? மத்த எல்லா மாநிலங்களும் இப்படிதானே சார் அரசு பள்ளி இருக்கு.
நான் அங்கெல்லாம் நான் கேட்கலங்க, என் வேலை அது இல்லை. அதை அந்தந்த ஊருக்கார சோறு தானே திங்கிறான், அவன் கேட்டுக்கிட்டோம். ஏன் அண்ணன் தம்பி என்ன நிலைமையில இருக்கான்னு நான் கேட்கிறேன். உடனே நீங்க பீகாரில் இப்படி இருக்கிறது, ஒரிசாவில் அப்படி இருக்குன்னா, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறேன், அதால நான் ஏன் மண்ணை பத்தி பேசுறேன். நாளைக்கு ஒரிசா கெட்டு போய் எல்லாரும் கஞ்சா குடிச்சு எல்லாரும் சரக்கு போட்டு எல்லாரும், ஆனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என் தமிழகத்தில் இருக்கிற என் சகோதரன் பாதிக்கப்பட்டா அந்த பாதிப்பு ஏதாவது ஒரு வகையில் என்னையும் சாரும்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? பாராளுமன்றத்துல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. இதை எதிர்த்து திமுகவும் பேசுறாங்க.
என்னமோ
பெரியாரை மீண்டும் மீண்டும் ஏன் இந்த மாதிரி?
பெருமைக்குரிய விஷயத்தை எவனோ இழிவுபடுத்துற மாதிரி பேசுறீங்க. சாக்கடைனா நாரத்தாங்க செய்யும். நீங்க
இல்ல, பெரியாரை பேசுறதுக்கு பல விடயங்கள் இருக்கு. தமிழ் வைத்து தான் பேசணுமா?
இப்ப சிக்கலே தானே மும்மொழி கொள்கை மொழி அடிப்படையில் தானே சிக்கலே வருது அப்படிங்கிற போது பேசுறாங்க.
சரி.
என்னத்தை நீங்க பெருசா ஏங்க, நிர்மலா சீதாராமன் பேசுறதை விடுங்க. உங்க பார்வையில் அந்த அம்மா கூட ஏதோ என்னது ஊர்க்கா வைக்கிற மாமியா அப்படி கூட. ஏன்னா நீங்களாம் வந்து கோல்டு டைமண்ட் மர்ச்சன்ட்டோட வாரிசுகள் இல்லை, நீங்க அப்படித்தான் பேசுவீங்க.
சரி.
அந்த அம்மா ஊர்க்கா வைக்கிற பொம்பளையா கூட இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்க கேட்கிறோம்ல, ஏய் இருமொழி கொள்கை இங்க வந்து கீச்சிட்டீங்க, இப்போ வந்து முன்மொழி கொள்கை நீங்க எதிர்ப்பா அப்படி அங்க கேட்கிறோம். முதல்ல என் புள்ள தமிழ் படிக்கணையா, என் புள்ள முதல்ல எல்லாருக்குமான லிங்க் லாங்குவேஜ் இங்கிலீஷை படிக்கட்டும் அப்படின்னு நான் சொல்றேன்ல. ஒரு ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் கத்துக்கிட்டோம், முழுமையா தமிழ் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றோம்ல. இன்னைக்கு 10வது படிக்கிற பையன்கிட்ட இல்ல ஒரு 8வது படிக்கிற பையன்கிட்ட ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்து தங்கு தடை இல்லாம தமிழ்ல படுறா அப்படின்னு நான் படிச்சிருவானே?
ஆனா ஆங்கிலத்துல படிக்கிறாங்க, ஆங்கிலத்துல பேசுறாங்கல்ல.
சொல்லுங்க. யாரு
இந்தியாவில நம்பர் 1 மாநிலமா தமிழ்நாடு இருக்குல்ல.
யார் பேசுற ஆங்கிலத்துல?
மாணவர்கள் தான்.
எந்த மாணவர்கள்? யாரு பேசலாம்?
தமிழ்நாட்டுல எந்த மாநிலம்?
5 மாசம் இருந்து பிறந்தாங்கல்ல மாணவர்கள், வசதி வாய்ப்போட இருக்கிறவங்க, அவங்க பேசுறாங்க.
இப்போ நம்ம ஊர்ல சாதாரணமாக பேசுறாங்களா? அரசு பள்ளியில் இருக்கிற பசங்க அப்படி பேசுதா? முதல்ல அரசு பள்ளியை ஒழுங்கா நடத்த தெரியுதா? இப்போ நாங்களாம் அங்கே வந்து அரசு பள்ளியில் படித்தோம். நாங்கள் படிக்கிற போது மாணவர்கள் எப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி இருக்கான்? எல்லாரும் பிள்ளைங்க மாறி நிற்கிறான். எப்படி அது அரசாங்கம் விடுது?
ம்.
நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கார்பரேஷன் ஜிம் இருக்குங்க. அங்கே வந்து பக்கத்தில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருக்குது. அப்போ சும்மா அப்படி காற்று வாங்க அப்படி போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா, நான் அங்கே இருக்கிற பசங்களை ஒரு 8:45 9 மணி ஆனாய் கிளம்பி போங்கடா ஸ்கூலுக்கு, இப்படி யூனிஃபார்மெலாம் வந்து எக்ஸசைஸ் டேய் சரி கிளம்பி போங்க அப்படின்னு கொஞ்சம் கடிஞ்சு பேசி திருத்துவேன்.
ம்.
நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சொல்லுவார், சார் சும்மா இருங்க சார், ஏன் சார் அவனுக்கு படிக்க சொல்றீங்க? ஏங்க பள்ளிக்கூடம் போனால் தானேங்க, அப்புறம் நாங்களாம் வந்து ப்ரேயருக்கு நீங்களாம் அடி விடுங்க. அப்போ அட விடுங்க சார், நாளைக்கு ஆட்டோ ஓட்டுறதுக்கு, பால் போடுறதுக்கு, பேப்பர் போடுறதுக்கு, பெட்ரோல் பங்கில் வேலை செய்யறதுக்கு, ரோட்டை கூட்டுறதுக்கு, கடையில் வாட்ச்மேனாக இருக்கிறதுக்கு ஆள் வேணாம் சார்.
சரி. ம். ம். புரியுது.
பார்த்தீங்களா?
ம்.
ஒரு தனிநபர் நம்ம நண்பர் தான், அதுக்கெல்லாம் ஆள் வேணும் சார், விடுங்க சார். ஏங்க நீங்கள் வேற, அவன் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதாவது பிள்ளைங்க நாலு எழுத்து படிக்கணும்னு அனுப்புகிறான், இவனோட தலையெழுத்தாவது மாறுன்னு அப்படின்னு நம்ம திருத்தி விடணும்னு வச்சு. இப்போ அந்த தனிநபர் சொன்னார்ல, அதை அரசாங்கம் நினைக்கிறது.
ம்.
நான் பகிரங்கமா நான் வந்து சொல்றேன், அரசாங்கம் நினைக்குது.
ம்.
அரசாங்க பள்ளியில படிக்கிறவன் படிச்சு ஒழுங்கா அவன் வந்து 10th +2 காலேஜ்னு முடிச்சிட்டான்னா, ஏய் என்ன காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்க, என்ன என்ன வேலையை கொடுக்க அப்படின்னு கேட்டுருவான்.
ம்.
இதுங்க தருதலையா அப்படியே பாதியிலே புட்டுன்னு.
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் தான் இந்த நிலை இருக்குன்னு சொல்றீங்களா? மத்த எல்லா மாநிலங்களும் இப்படிதானே சார் அரசு பள்ளி இருக்கு.
நான் அங்கெல்லாம் நான் கேட்கலங்க, என் வேலை அது இல்லை.
ம். ம்.
அதை அந்தந்த ஊருக்கார சோறு தானே திங்கிறான், அவன் கேட்டுக்கிட்டோம்.
ம்.
ஏன் அண்ணன் தம்பி என்ன நிலைமையில இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ம்.
உடனே நீங்க பீகாரில் இப்படி இருக்கிறது, ஒரிசாவில் அப்படி இருக்குன்னா, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறேன், அதான நான் ஏன் மண்ணை பத்தி பேசுறேன்.
ம்.
நாளைக்கு ஒரிசா கெட்டு போய் எல்லாரும் கஞ்சா குடிச்சு எல்லாரும் சரக்கு போட்டு எல்லாரும் பொட்டை ஆனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் என் தமிழகத்தில் இருக்கிற என் சகோதரன் பாதிக்கப்பட்டா அந்த பாதிப்பு ஏதாவது ஒரு வகையில் என்னையும் சாரும், நானும் அதில் பாதிக்கப்படுவேன் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன்.
ம். சரி. ம். ம்.
அப்போ இன்றைக்கு அரசாங்க பள்ளியில போய் கொஞ்ச நேரம் நின்று பாருங்க.
ம்.
சார் அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கல, அந்த மாதிரி சூழல் இல்லை தான் சார் அந்த புள்ள அப்படி மாறி நிற்கிறான்.
ம்.
சரி அப்படி கேட்கலாம். ஊர் திருத்தா இருந்தா ஊர் திருத்தம்னு சொல்லுவாங்கல்ல, வீட்டுல அடங்காத்து ஊர்ல அடங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நெறிமுறைப்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு?
ம். ம். ம்.
ஒண்ணுல ஒரு பெட்ரோல் வண்டியை நிறுத்தி ஒரு 2 போலீஸை ஒரு 4 நாள் இங்கே வச்சு இங்க வா, இது என்ன காதுல என்ன கம்பல், தலை என்ன அப்படிங்குது, உன் பேர் சொல்லு, உங்க அப்பா நம்பரை சொல்லு, நாளைக்கு வர சொல்லு, இப்படி வரக்கூடாது போ அப்படின்னு ஒரு 2 நாள் சார் தமிழகத்துல செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் தெரிஞ்சிருவான் சார்.
சரி.
அவன் திருந்திட்டானா அவன் நல்லா படிச்சிருவான் சார். அவன் நல்லா படிச்சுட்டான்னா என்கிட்ட வந்து வேலை கேட்டுருவான் சார். நான் வேலை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் ஆளாக்கப்படுவேன் சார்.
ம்
அதால அது அது அப்படி அப்படியே இருக்கட்டும்னு நினைக்கிற போது இங்க 2 மொழியா சிக்கின்ற போது ஏதோ மூன்றாவது மொழி நீங்க எதிர்க்கிறதா நாடகம் தான் நான் பார்க்கிறேன்.
ம் இல்ல, நீங்க வந்து அரசாங்க பள்ளிக்கூடங்கள் சரியில்லைன்னு சொல்றீங்க. அதை சீரமைக்க தானே 2000 கோடி கேட்டு திமுக அரசு பாராளுமன்ற வளாகத்துல போராடுறாங்க, பாராளுமன்றத்துல போராடுறாங்க, நாடு முழுக்க போராடி அந்த 2000 கோடியை வாங்கிடணும்னு சொல்லிட்டு தானே போராடுறாங்க.
இப்போ இது 2000 கோடி வந்துட்டா இப்போ நான் சொன்ன மாதிரி நாளைக்கு பெட்ரோல் வண்டி போய் நின்றுட்டோம். என் பிள்ளைங்கெல்லாம் வந்து காதுல கடுக்குன்னு இப்படி தலைகள்லாம் மாறி நிற்கிறானே,
இல்ல, ஆசிரியர்கள் இல்லாதனால தானே பிள்ளை மாணவர்கள் அப்படி இருக்காங்க. அந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்குற
பேண்ட்டே இருங்க, பேண்ட்டே போட முடியல. பேண்ட் எப்படா போடுவோம்னா ஒரு கவரை போட்டுவானா, பிளாஸ்டிக் கவரை காலில். சரி காலில் போட்டு அப்புறம் அந்த பேண்ட்டை இழுத்து போனான். சரி எப்படா கழட்டுவ? அதே மாதிரினா கவரை போட்டு போனேன். சரிடா கக்கூஸ் திடீர்னு ஒரு அர்ஜென்ட்ரா வயிற்ற கலங்கிச்சுனா எப்படா போவ? கொஞ்சம் பார்த்தானே போனோம். இதெல்லாம் மாறிடுமா? இந்த 2152 கோடி வந்தா மாறிடுமா? தமிழக அரசின் கல்வி பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? 41,000 கோடி. எவ்வளவு?
41,000 கோடி.
41,000 கோடியை கணக்கு பண்ணி பாருங்க. 2153 கோடி. அது அதை கணக்கு பண்ற 52, அதை கணக்கு பண்ணி பாருங்க.
ம் ம்
எப்படி அது சொல்லுங்க?
புரியுது.
2000 கோடிங்கிறது நீ வந்து அரசியல் பண்றதுக்கு வேணா வந்து இங்க செட் ஆகலாமே தவிர,
ம்
2152 கோடி செட் ஆகலாமே தவிர 40,000 கோடி 41,000 கோடியை கம்பேர் பண்ணும்போது
ம்
நல்ல பிரியாணி கிரியாணி தின்ட்டு ஒரு 150 ரூபா 350 ரூபா பிரியாணி தின்ட்டு ஒரு 10 ரூபாய்க்கு எதனா ஒரு பாக்கு வெத்தலை பாக்கு வாங்கி போறான் தெரியுமா? அந்த மாதிரி காசு.
ம் ம்
நீங்க வெத்தலை பாக்கே முழு முழு சோறுன்றீங்க, இது எப்படி இது சரியா இருக்கும்?
ம் ம்
அதனால இது திட்டமிட்டு இவர்களாக நடத்தப்படுகிற நாடகம் தான் இது.
ம் திமுகவும் பாஜகவும் சேர்ந்து விஜய் சொல்ற மாதிரி பாசிசமும் பாயாசமும் சேர்ந்து நடக்கிற ஒரு நாடகம்.
தெரியல எங்களுக்கு அது மாதிரி தெரியல, அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது.
ம்
ஒரு நாள் அவர்கிட்ட சொல்லி தான் நடத்துறாங்களா என்னன்னு தெரியல.
ம் இல்ல, அவருமே வந்து சொல்லியிருக்காரு, இப்ப பெரியார் விவகாரத்தை seeman எதிர்க்கிறப்போ அமைதியா இருந்த விஜய் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக நேற்று ஒரு நீண்ட நெடிய ஒரு அறிக்கை
ஏங்க விஜய்னா அவ்வளவு பெரிய அறிவாளியாங்க? ஏங்க அந்த மாதிரி தாவ இருக்கிறீங்க? வரட்டுங்க அந்த ஆளு. காலையில என்ன சாப்பிட்டாரு என்ன தெரியும்?
போட்டிருக்காரு. பெரியாரோட வாழ்வு இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கு, பெரியாரோட உயரம் இன்னும் தமிழ்நாட்டுல இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காரு.
சரிங்க இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, அவருக்கு அது பெருசா இருக்கும், அவர் எடுத்து எங்க வேணாலும் வச்சுக்கிட்டோம், நமக்கு என்ன இருக்குது?
சரி.
எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்து யாரோ பாவம் சொல்றாரு, ஏன் பாவம் அந்த ஆளை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க?
ம்
வரட்டுங்க அவரு, வரட்டும் வரட்டும், நல்லா வந்து நடிக்கிட்டா நல்லா சூப்பரா பண்ணட்டுங்க.
புரியுது. ம் புரியுது.
பண்ண பிறகு நம்ம கேட்டுக்கலாம். எவனோ மண்டபத்துல எழுதி கொடுத்து எங்கேயோ வாசிக்கிறான், உடனே நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நாம ஆளாக்கப்படுறோம். நம்ம பார்வையில வந்து
தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான தலைவர்கள் அப்படிதானே பேசுறாங்க, சீட்டு இல்லாம யாரும் பேசுறது இல்ல.
சரி சீட்டு இல்லாம பேசுதுன்னா, சீட்டு இல்லாம பேசினா கூட அவனுக்கு அந்த விஷயம் தெரியும்.
விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு புள்ளி வரதுக்காக சீட்டை வச்சிருப்பான். நீங்க சீட்டை வச்சு பேசுறதால எல்லாரையும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கணக்கு பண்ணாதீங்க இல்லையா? ஒரு புள்ளி வரதுக்காக சீட்டை வச்சிருப்பான். புள்ளியே என்னன்னு தெரியாம இது என்னன்னு கேட்கிற ஆளு விஜய் போன்றவர்கள். அதால வரட்டுங்க, குழந்தைங்க வந்து ஏதாவது பண்ணட்டும். நான் முதல்ல ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதெல்லாம் இந்த என்னது பாசிசமா பாயாசமா, பல பாயாசம் இருக்குது தெரியல. நம்ம வீடுங்களில் பல பாயாசம் செய்வாங்க. அதெல்லாம் நீங்க வந்து சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அடுத்து ஏதோ ஒரு படம் வருது பொழுது உழைப்பை சுரண்டாம அந்த தியேட்டர்ல இப்ப நம்ம போனோம்னா என்ன விலைக்கு படம் பார்க்குறோமோ அதே விலைக்கு டிக்கெட்டை வித்து அவன் அப்பனோட காசை விஜய் திருடாம இருக்கட்டும் முதல்ல. அதுக்கு வழி பண்ணட்டும்.
இல்ல அதெல்லாம் கூட விஜய் முடிவு பண்ணுவாருன்னு இல்ல, விநியோகஸ்தர்களும் தியேட்டர் ஓனர்களும் முடிவு பண்றது தானே. அதெல்லாம் நீங்க எதுவுமே விஜய் மேல எப்படி சேர்க்க முடியும்?
ஏன் அதை விஜய் தட்டி கேட்க கூடாதா? அவன் கேட்டா என்ன தெரியுமா சொல்றான்? நொன்ன உனக்கு கொடுத்த முல்ல 200 கோடி அது எங்கேருந்து வரும்? 120 ரூபாய்க்கு டிக்கெட் வித்தா வந்துருமா அப்படின்னு கேட்டுருவான். எப்படி இப்படிலாம் சப்போர்ட் பண்றீங்க? ஒரு டிக்கெட்டு 120 ரூபான்னு விற்கிறீங்க.
சரி.
அந்த காலத்துல பிளாக்ல டிக்கெட் விற்பான் தெரியுமா? 20 ரூபா டிக்கெட்டை 30 ரூபாய்க்கு விற்பான். பின்னாடி வந்து சட்டையை பிடிப்பாங்க போலீஸ். இப்ப எப்படி சட்டபூர்வமா வைக்கிறீங்க?
வாங்குறதுக்கும் அதுக்கு ஆள் இருக்கு
சார். வாங்குறதுக்கு இருப்பான், வாங்குறதுக்கு இருப்பான். இன்னைக்கு விஜய் கூப்பிட்டா 100 பேர் போவான்.
சரி.
விஜய் தானே கூப்பிடுறாரு, அவங்களா விருப்பப்பட்டு போறாங்க, விட்டுற முடியுமா? சொல்லுங்க சொல்லுங்க சார்.
புரியுது.
ரெண்டு பேரோட கன்சர்ன் அது. ஒரு கூப்பிடுறாரு, இவங்க போறாங்க, விட்டுலாமா?
புரியுது.
சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்றது எப்படின்னா, ஏதோ சின்ன பசங்க அப்படி ஓடத்தான் செய்வான், 1000 2000 டிக்கெட் கொடுத்து வாங்க தான் செய்வான். அந்த 1000 2000 வந்து ஒரு அப்பனோட உழைப்பு. அந்த அப்பனோட உழைப்பை நீ சுரண்டாத. அந்த அப்பனுக்கு தெரியாம உழைக்கிறவனுக்கு தெரியாம அவன் புள்ளைய வச்சு நீ திருடாத அப்படின்னு சொல்றோம். அது தப்பா? அதை கூட விஜய் கேட்க, விஜய் என்னதான் கேட்பாரு?
புரியுது.
என்னதான் கேட்பாரு அவரு?
புரியுது.
எதனா சினிமா வாசனை எதுக்கு அதை பேசிட்டு போவாரா? கைத்தட்ட தான் செய்வோம், ஓட தான் செய்வோம், ஓட தான் சார் செய்வோம். இந்த முக்குல வச்சு ஒரு சினிமா நடிகையோட நான் இன்னும் இந்த பெட்ரோல் பங்க நிக்க வைங்களேன், ஒரு 10 பேர் கொண்டா போதும், என்ன இந்த கும்பலாகுது, எப்ப அந்த நடிகையோட நாயாம்பா, ஓ இதான் நாக்கு இப்படி இருக்குது அப்படின்னு பாக்குற கூட்டம் நம்ம கூட்டம்.
சரி.
அதால கும்பல் கூடுது ஓடுறான்றதுக்காக எல்லாமே சரின்னு ஆயிடாது. இன்னைக்கு விஜய் இன்னைக்கு வராருன்னா இன்னைக்கு ஒரு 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 குறிப்பிட்ட ஓட்டு பர்சன்டேஜ் ஏதோ வரும் சார். அடுத்து விஜயின் செயல்பாட்டை ஒட்டி தான் அது நிக்குமா நிக்காதான்னு முடிவு பண்ணணும். இன்னைக்கு ப்ரூவான அரசியல் தலைவர்கள் பல பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஏதோ ஒரு 4 பேர் ஓடுறானதுக்காக எல்லா விஷயங்களையும் விஜய் தான் தீர்மானிக்கணும். எதா இருந்தாலும் சிலர் எதா இருந்தாலும் நம்ம சாமியார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துருவோம்னு வாங்க. அந்த மாதிரி எதா இருந்தாலும் விஜய் என்ன சொல்றாரு பாரு அப்படின்ற ஒரு மட்டமான நிலைக்கு இன்றைக்கு தமிழகம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊடகத்துக்காரங்க நிறைய பேர் வந்து பெருகிட்டான். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ் தேவைப்படுது, அதுக்கு எங்கன்னா போய் எதையாவது இந்த மாதிரி போட்டு இருக்காங்க தான் நான் பார்க்குறோம். அதால அதுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. என்ன மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.